Welcome to Velan kitchen. Velan கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்து தண்ணி எடுத்து வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான முள்ளங்கி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் எடுத்து நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முள்ளங்கியில் மேலே தொலி இருக்கும் பார்த்திங்களா, அந்த தொலியை லைட்டாக சீவி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும். தொலி எடுத்துட்டு நம்ம தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கணும். முள்ளங்கி சாம்பார் வந்து நம்ம வாரத்தில் ஒரு டூ டைம்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். முள்ளங்கியில் வந்து நல்ல நீர் சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம ஹீட் டைம்லலாம் முள்ளங்கி சாம்பார் சாப்பிட்றது நல்லது. முள்ளங்கி வந்து கழுவிட்டு நம்ம அழகாக சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய், பச்சை மிளகாய், முள்ளங்கி எல்லாம் நம்ம கட் பண்ணி அழகாக வச்சுருக்கோம். நம்ம பருப்பு வேகிறதுக்கு முன்னாடி காய்கறியெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு அப்புறம் கடுகு போட்டுக்கணும். நம்ம கடுகு போட்டு நல்லா பார்த்திங்களா, கடுகு ஃப்ரை ஆகுது. ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். போட்டு அது கூட வதக்கி சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க.
சின்ன வெங்காயம் பொதுவாகவே சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே அதிகமாக யூஸ் பண்ண பாருங்கள். சின்ன உள்ளி தான் சின்ன வெங்காயம். வெங்காயத்துக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் உண்டு சாம்பாருக்கெல்லாம். நாகர்கோவில் சைடு வந்து சாம்பார் பொதுவாகவே முள்ளங்கி போட்டு சமைக்க மாட்டாங்க. எல்லா உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு அப்படின்னு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வைப்பாங்க, நல்லாயிருக்கும். சென்னை பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாகவே முள்ளங்கி சாம்பார் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சலிக்காது நமக்கு. முள்ளங்கி சாம்பார் வந்து நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வச்சு லாஸ்ட்டு பார்ப்போம், உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு தக்காளி எடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச முள்ளங்கி, ரெண்டு முள்ளங்கி நான் எடுத்துக்கிட்டேன். இந்த முள்ளங்கி வந்து போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அடிக்கும். நம்ம அப்படியே போட்டு வேக வச்சோன்னா என்னென்னா முள்ளங்கி ஒரு லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும். அதனால் எப்போவுமே வதக்கி எடுத்துக்கோங்க. போட்டு ஒரு குட்டி ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஜீரகத்தூள் போடணும் நம்ம. பார்த்திங்களா, ஜீரகத்தூள் தேவைக்கு நான் குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன். அப்புறம் கொத்தமல்லி மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். சாம்பாருக்கு வந்து மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். சாம்பார் பொடி வாங்கி போடணுன்னு அவசியம் இல்லை. இல்லை நம்ம தனித்தனியாகவே மிளகு சேர்த்து தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மஞ்சள் தூள், அப்புறம் ஜீரகத்தூள், மல்லி, மிளகாத்தூள் இவ்வளோ சேர்த்தாலே நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு, பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்த பருப்பு எடுத்து நம்ம தண்ணி அதிலேயே மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணியை நம்ம எடுத்து அதிலேயே மே ஊற்றிக்கணும். அப்புறம் வந்து புளி கரைசல், சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் புளி கரைசல் எடுத்து தேவையான அளவு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டு நல்லா கொதித்து வரக்கூடிய டைமில் வந்து கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் ஒரு கொத்து எடுத்து என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணியோ இல்லைனா கையில் பிச்சியோ போட்டுக்கோங்க. அது கருவேப்பிலை ஒரு தனி ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனை கொடுக்கும் உங்களுக்கு. லாஸ்ட்டு சாம்பாரை இறக்கி வைக்கும்போது மல்லி இலை போட்டுக்கோங்க.
சாம்பார் வந்து நல்லா கொதிக்க கொதிச்சாச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. சுவையான சாம்பார் நமக்கு ரெடி. பார்த்திங்களா, அந்த கலரு எல்லாமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். முள்ளங்கி சாம்பார் ரெடி.